சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவில் இருந்து 21 எம்எல்ஏக்கள் செங்கோட்டையனுக்கு ஆதரவுகளை தெரிவித்து தவெகவில் இணைய உள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் ஈரோட்டிற்கு வந்த பிறகு மக்களின் ஆதரவும் தவெகவின் தொண்டர்களது படையின் ஆதரவும் செங்கோட்டையனை மிரள வைத்துவிட்டது. எம்ஜிஆர், மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களை தொடர்ந்து சிஎம் முதல்வராக விஜய் அவர்களை பொறுப்பில் அமர்த்தும் வரை களப்பணிகளை ஆற்றுவேன் என்பதை உறுதியாக தெள்ள தெளிவாக செங்கோட்டையன் அவர்கள் பேசியிருந்தார். அதனைத் தொடர்ந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் எடப்பாடிக்கு அமைந்திருக்கிறது. இன்னும் பல மாஜி அமைச்சர்களும் தற்பொழுது இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் மாஜி எம்எல்ஏக்களும் கூண்டோடு அதிமுகவில் இருந்து விலகி தவெகவில் இணைவார்கள், டிசம்பர் மாதத்திற்குள் நடக்கும் என்பதை ஆதாரத்துடன் தெரிவித்துள்ளார். இன்று கோபிச்செட்டிப்பாளையத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பயணம் தோல்வியடைந்திருப்பதாகவும், வேறு மாவட்டத்திலிருந்து கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு திமுகவிற்கு எதிராக அதிமுகவின் தொண்டர்களை வரவழைத்திருப்பதாகவும், ஆனால் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள அதிமுகவின் தொண்டர்கள் யாருமே எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திக்கவில்லை என்பதையும் செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்துள்ளார். 21 எம்எல்ஏக்கள் மாஜி அமைச்சர்கள் என்று பெரும் படையே அதிமுகவில் இருந்து செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைக்கும் பட்சத்தில் அதிமுக சுக்குநூறாக உடையும் என்பதையும் நம்மால் அரசியல் வட்டாரத்தில் தகவல்களையும் பெற முடிகிறது. இதைத்தான் அன்றைக்கே ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் படித்து படித்து கூறினார். அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும், பிற கட்சிகள் வளராது. அதிமுகவை ஒன்றிணைப்பதற்கு மாஜி அமைச்சர்களும் நிர்வாகிகளும் பொதுக்குழுவை கூட்டி ஆலோசனை நடத்துங்கள். நாங்கள் என்ன தவறு செய்திருந்தாலும் நீங்கள் என்ன தவறு செய்திருந்தாலும் அதிமுகவின் வெற்றிக்காக அனைத்தையும் மறந்து ஒருங்கிணைந்து செயல்படுவோம். கட்சி என்பது தொண்டர்கள் மட்டும்தான் களப்பணிகளை ஆற்ற முடியும். தலைமை என்பது வேலையை செய்யதான் சொல்ல முடியும். பணிகளை முடிவது ஒட்டுமொத்த வெற்றியையும் கொண்டாடுவது அதிமுகவின் தொண்டர்கள்தான் என்பதை ஆதாரத்துடன் ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்தார். ஆனால் எதையும் கேட்காத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைந்ததை தொடர்ந்து பெருவாரியான எம்எல்ஏக்களும் நிர்வாகிகளும் டிசம்பர் மாதத்திற்குள் தவெகவில் இணைந்தால் அதிமுக டெபாசிட்டை இழக்கும், சுக்குநூறாக உடையும் என்ற அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகின்ற தகவல் சரியா? உண்மையான அதிமுகவின் தொண்டர்கள் ஓபிஎஸ் பக்கமா அல்லது எடப்பாடியின் பக்கமா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இதுபோன்ற அதிமுகவில் நிகழக்கூடிய தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.